சுரேஷ் கோபியும் அனுபமா பரமேஸ்வரனும் நடித்த மலையாள படங்க ஜேஎஸ்கேங்கிற மலையாள படம். பெண் உரிமை பற்றி பேசுகிற நல்ல படங்க. அந்த படத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க.
இந்த J S K படத்துலைங்க சுரேஷ் கோபி டேவிட்ங்கிற ஒரு வக்கீலாக நடிக்கிறாருங்க. இந்த அனுபமா பரமேஸ்வரன் வந்து ஜானகிங்கிற கேரக்டரில் நடிக்கிறார். இப்போ இந்த படத்தோட கதை என்னண்டாங்க, பெங்களூரில் வேலை பார்க்குற ஜானகி, அதாவது ஜானகின்னா அந்த அனுபமா பரமேஸ்வரன் சொந்த ஊரான கேரளாவுக்கு போகிறாருங்க. அங்கே வந்து இந்த பாதிரியாருக்கு எதிராக ஒரு கேஸில் வந்து ஆஜராகிற இந்த டேவிட் இருக்கார்ல, இவரை எதிர்த்து அங்கே ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. அதில் இந்த ஜானகியோட அப்பா கீழே விழுந்து தள்ளிவிடப்பட்டு பலத்த காயமாகி ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்தி அங்கே வந்து அவர் தவறிடுறாருங்க. இந்த அப்பா இறந்த நியூஸை டிவியில் வந்து மக ஜானகி பார்த்து மயங்கி விழுந்துடுறாங்க. அங்கே உள்ளவங்க அவங்களை கொண்டு போய் டா ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்துறாங்க, மயங்கி விழுந்துட்டான்னு. டாக்டர் வந்து பரிசோதிக்கும் போது தான் தெரியுது, இந்த ஜானகி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகி இருக்கிறதும் தெரியுதுங்க. அதாவது இந்த ஜானகி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாயிருக்கிறதும் தெரியுது. இந்த கேஸை கொண்டு போன இன்ஸ்பெக்டர் வந்து இதை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போயிடுறாருங்க. கோர்ட்டில் இந்த கேஸுக்கு ஆஜரான வக்கீல் வந்து நம்ம டேவிட் தாங்க. அவர் வந்து ஜானகி சொல்றது பொய், அவர் ரேப்லாம் செய்யப்படவே இல்லைன்னு ஆதாரத்தோட நிரூபிச்சு கேஸை வந்து தள்ளுபடி பண்ணி தள்ளுபடி பண்ண வச்சிடுறாரு. உண்மையிலேயே ஜானகி ரேப் செய்யப்பட்டாரா இல்லையாங்கிறதான் இந்த படத்தோட கதையேங்க. குற்றவாளி யாருங்கிறத யூகிக்க முடியாதவாறு கடைசி வரலையும் தக்க வச்சு இயக்கியிருக்காரு இயக்குனர் பிரவீன் நாராயண்.
நியாயத்தையும் பெண் உரிமையையும் நிலைநாட்டியிருக்கா இந்த ஜானகி. இந்த படம் நல்ல படங்க, நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம்.